நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஆகிட்டீங்கன்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய எண்ணங்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஒரு செயல் வடிவம் கொடுக்கும்.
நான் ஐயா சொன்னதுலேருந்து நான் அந்த பண்ணுறேன், நான் அந்த பூஜை பண்ணுறேன். ஒரு 7 நாள் பண்ண தொடர்ந்து. ஆனால் எனக்கே அந்த உணர்வு இருந்துச்சு, யாரோ வந்து பேசுகிற மாதிரி ஏதோ பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நான் உணர்ந்திருக்கேன், ஒயிட் பட்டர்ஃப்ளை எல்லாமே பார்த்துருக்கேன். அது சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம் தான். அது உணர்வு ரொம்ப இதுவாக இருக்குது. ஆனால் ஒரு பயம் வருது, அவர் வரும்போது ஒரு பயம் வருது. நான் 11 மணிக்கு தான் நான் அந்த ஐயா சொன்ன மாதிரி 10:45 அந்த மாதிரி சொன்ன டைமு அதை நான் பண்ணேன். அந்த 10:45 பண்ணும்போது அந்த நான் இருட்டு தான் பூஜை போது உட்காந்து இருட்டில் தான் உட்காந்துட்டு பண்ணேன். அது ஒரு ஒரு பய உணர்வோட தான் இருந்தது அவர் வரும்போது. ஆனால் அது ரொம்ப அந்த சந்தோஷம் சொல்ல முடியாது.
நான் இந்த கேளக்கிய சித்தரையாவை நினைத்து அவருடைய மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது எல்லோரும் சொல்லினார்கள், பட்டாம்பூச்சியாய் வருகிறார்கள் வள்ளியாய். அவர் உருவமாவே என் முன்னாடி தோன்றினார். இது என்னுடைய அனுபவம்.
ஃபஸ்ட்டு நீங்கள் கடவுள்கிட்ட எதையுமே கேட்கக்கூடாது. இதுதான் முதல் விதி.
ஸோ எங்கள் ஒய்ஃப் 10 நாளாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து பட்டாம்பூச்சா வந்து காட்சி கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக வந்து அவர் எங்களோட கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். எல்லாமே வந்து கிழக்கு சித்தத்துக்கு நன்றி.
சில உணவுப் பொருட்களை நீங்கள் உட்கொண்டீங்கன்னா இந்த cosmic enegy அதிகமாக இந்த உடம்பு வந்து உள்ளே அப்சர்வ் பண்ணும். அதை நீங்கள் சாப்பிடணும்.
அவர் சொன்ன அந்த சின்ன மந்திரம் ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக, இந்த மந்திரம் வந்து அவர் வெளியே வந்து பொதுமக்களுக்காக வெளியிட்டார். அது நம்மளும் சரி ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற வகையில் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க ஆரம்பித்தேன். சின்ன சின்ன நன்மைகள், நம்ப முடியாத நன்மைகள் வந்து இருந்ததை வந்து என்னால் உணர முடிஞ்சது. சரி, ஐயாவை நேரில் பார்க்கலாம் அப்படின்றதுக்காகவும் இந்த வைப்ரேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உணரணும் அப்படின்றதுக்காகவும் வந்தேன். நல்லா இருந்துச்சு.
நீங்கள் உழைக்கணும், அது சரியாக இருக்கணும், இந்த பிரபஞ்சத்துக்கு அது நன்மை தரக்கூடியதாக இருக்கணும். அப்போ தான் இந்த பிரபஞ்சம் அதை நடத்தி முடிக்கிறதுக்கு உங்களுக்கு சக்தியை கொடுக்கும்.
ஏகப்பட்ட பேர் எல்லாருமே சொல்லுவாங்க. நான் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் கோசம் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டுருக்கிறேன். நான் அக்டோபர் மாதத்துலேருந்து கரெக்டாக நான் ஃபஸ்ட்டு நாள் நான் பார்க்கும்போது கிருத்திகை அன்றைக்கி எனக்கே தெரியாது. சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு நான் பார்க்கும்போது அன்றைக்கி கிருத்திகை. சரி, இது எதுக்கு தள்ளி பண்ண சொல்லிட்டு பார்த்தா அன்றைக்கே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது அவர் எனக்கு பத்தாம் பட்சி வருது வந்து வருது அதெல்லாம் நான் அந்த நம்பிக்கை வந்து எல்லாரும் இருக்கும். நான் அது நம்ம நான் நல்லது நடக்கும் அந்த ஒரே நம்பிக்கையில் நான் இன்னி வரையும் செஞ்சுட்டே இருக்கேன். நேற்று நைட்டு கூட குரூப்பாக நாங்கள் என் வீட்டில் எல்லாருமே 5 பேருக்கும் கூட்டு பிரார்த்தனையும் பண்ணியிருக்கோம்.
கடவுள் டைரக்டாக எந்த மனுஷனையும் ஆசீர்வதிக்க மாட்டான். இந்த பிரபஞ்சம்தான் ஒரு மனுஷனுக்கு எல்லாத்தையும் கொடுக்கும். மனுஷன், இந்த பிரபஞ்சம், இந்த கடவுள். நீங்கள் என்ன கேட்டாலும் இந்த பிரபஞ்சத்திட்ட கேட்கணும். அதை இந்த பிரபஞ்சம் கடவுள்கிட்ட அனுப்பும். அந்த பிரபஞ்சம் திருப்பி கடவுள்கிட்ட ரிசீவ் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். நம்மளுடைய வழிபாட்டு முறையிலையும் இந்த பிரபஞ்சம் செய்யக்கூடிய இதே வேலையை தான் நம்ம கேளக்கியர் சித்தரும் செய்கிறார். நீங்கள் kelakkiyar siddhar valipadu பண்ணுறீங்கன்னா சித்தர்கிட்ட கேளுங்க. இல்லை அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. இந்த பிரபஞ்சத்திற்கு உண்மையாக இருங்க. கடவுள்கிட்ட பணத்தை மட்டும் கேட்காதீங்க.